சுத்தியும் மீனாவும் ஜாலியாக பேசிட்டு இருந்தா பார்த்த ரோகிணி நேராக விஜயாட்ட போய் சொல்கிறாங்க, ஆண்டி பார்த்தீங்களா, இந்த சுத்தி மீனாவும் திரும்பவும் சேர்ந்து உட்காந்து ஜாலியாக ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ உங்களை பற்றி தான் பேசி தான் சிரிச்சிட்டு போனான்னு தோணுது ஆண்டி அப்படின்னு ரோகிணி போய் விஜயாட்ட சொல்ல, விஜயா உடனே, ஆமாம் ரோகிணி, அந்த சுத்திக்கு கொஞ்சம் இடம் ஓவராக கொடுத்துட்டோம் உங்களுக்கு. அதுலேயும் இப்போது அவள் எப்போ மீனா கூட சேர ஆரம்பித்தாலோ அப்போலேருந்து அவளுடைய நடவடிக்கை எதுவுமே சரியில்லை. சுத்தமாக நம்மளை மதிக்கவே மாட்றா. அவள் பாட்டுக்கு இவனை என்னை தள்ளி விட்டு கீழே விழ வச்சு இப்போ போஸ்ட்லாம் போட்டு என்னை ஊர் முழுக்க அசிங்கப்படுத்திட்டு இருக்கா ரோகிணி. அவளை சும்மா விடக்கூடாது. ஆமாம் ஆண்டி, அதாவது இப்போதைக்கு நீங்கள் சுதியை அடக்கி வைக்கணும் அப்படின்னா மீனா கிட்டேருந்து சுதியை பிரிச்சுட்டாலே அடக்கி வச்சிடலாம் ஆண்டி அப்படின்னு சொல்ல, ரோகிணி சொன்னதை கேட்டால் விஜயா, கரெக்டாக தான் ரோகிணி, எரியிற கொல்லியை பிடிக்கிட்டோம்னா நெருப்பு அணைஞ்சிரும், ரைட்டு தான். இந்த சுதி வந்து இப்போது மீனா கூட சேர்ந்துட்டு தான் இந்த ஆட்டம் போட்டுட்ருக்கா. அதோட சுதி இருக்க தைரியத்தில் மீனாவும் இப்போது ஓவராக பேசுகிறா வேற. ஸோ ரெண்டு பேரையும் பிரிக்கணும், அதுக்கு தான் ஒரு ஐடியா கொடு ரோகிணி அப்படின்னு சொல்ல, ஐயோ ஆண்டி நான் என்ன ஐடியா கொடுக்குறது? ரோகிணி நீ கொடுத்த நிறைய ஐடியா சூப்பராக ஒர்க்கடாக இருக்க ரோகிணி, அதெல்லாம் நீ ஒரு ஐடியா கொடு ரோகிணி அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு விஜயாவும் ரோகிணியும் பேசி முடிவெடுத்து ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டை விட்டு வெளில போகிறாங்க. போன அவங்க நேராக சுத்தியோட அம்மாவை போய் பார்க்குறாங்க. பார்த்து இந்த மாதிரி பாருங்க, உங்களுடைய பொண்ணு பண்ண சின்ன சின்ன விஷயத்தினால இப்போது நான் என்ன நிலைமைக்கு வந்திருக்கேன் பாருங்க. அன்னைக்கு அந்த மீனா கூட சேர்ந்து உங்கள் பொண்ணு எண்ணெயை ஊற்றி வழுக்கி விட வச்சு என்னை இடுப்பு உடச்சிட்டா. அது மட்டும் இல்லாமல் அதை போஸ்ட் எடுத்து போட்டு இப்போ ஊர் முழுக்க என்னை அசிங்கப்படுத்திட்டு இருக்கா. ஐயோ சம்மந்தி, நான் வந்து உங்கள் பொண்ணு தப்பு சொல்லலை, குறை சொல்லலை, உங்கள் பொண்ணு நல்ல பொண்ணு தான். ஆனால் அவள் என்னைக்கு இந்த மீனா இருக்கா இல்லையா, அந்த அந்த பொண்ணு முத்தோட பொண்டாட்டி, அவள் கூட என்னைக்கு சேர ஆரம்பித்தாலோ சுத்தி, அன்னைக்கு சுத்தி வந்து அவங்கள மாதிரி ரொம்ப ரொம்ப மட்டமாக இருக்க ஆரம்பிச்சிட்டா சம்மந்தி. எது சொன்னாலும் எய்த்து எய்த்து பேசுகிறா. அந்த மீனா பொண்ணு அப்படி தான் இருப்பாள், அந்த மீனா பொண்ணு மாதிரியே மாறிட்டா. நீங்கள் உங்கள் பொண்ணை மீனா கூட சேர விடாமல் இருக்க வச்சிங்க அப்படின்னா அந்த பொண்ணு என் பையன் கூட நல்லபடியாக வீட்டில் வாழலாம். இல்லை அப்படின்னா இன்னைக்கு என்னை வந்து இப்படி பண்ணுறவ அடுத்தது மீனா மாதிரியே அவன் புருஷனை மதிக்காமல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சுத்திக்கு சொல்லிக் கொடுப்பா. அப்புறம் இதனால சுத்திக்கும் ரவிக்கும் சண்டை வரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள் பொண்ணை கூப்பிட்டு கண்டிங்க சம்மந்தி. அதே மாதிரி அந்த மீனா பொண்ணு கூட சேர விடாதீங்க. சேர விட்டீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து உங்கள் பொண்ணு தான் ஆயிடுச்சு அப்படின்னா என்னை வந்து கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சுத்தியோடைய அம்மா கிட்ட விஜயாவும் ரோகிணி சேர்ந்து ஏற்றி விட்றாங்க. உடனே சுத்தியோட அம்மா அப்படின்னு பார்த்து வீட்டுக்கு வரலாம், சுத்திக்கிட்ட பேசணும்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. வர வழியில் மீனாவை பார்த்துடுறாங்க. ஸோ மீனாவை பார்த்த உடனே சுத்திக்கு கால் பண்ணுறாங்க. ஸோ சுத்தி கால் பண்ணி, சுத்தி எங்கே இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் இது மாதிரி வேலையில் இருக்கம்மா சொல்லுங்கம்மான்னு சொல்ல, என்னடி உன் ஆண்டி இப்போ தான் வந்துட்டு போனாங்க, உன்னை பற்றி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, என்ன தாண்டி நினச்சிட்டு இருக்க, ஸோ கொஞ்சம் பார்த்து இருடி அவங்கள்ட்டலாம் அப்படின்னு சொல்ல, அம்மா யார் சொன்னா உங்களுக்கு அப்படின்னு கேட்க, சுதியோட அம்மா சொல்கிறாங்க, உங்களுடைய அத்தையும் அந்த ரோகிணி இருக்காங்களா ரெண்டு பேரும் தான் வந்தாங்க. வந்துட்டு நீயும் மீனாவும் சேர்ந்துக்கிட்டு அவங்கள மதிக்கிறது இல்லை, அப்படி பண்ணுறீங்க இப்படி பண்ணுறேன்னு சொல்லி ஒரே குரடி, ஸோ பார்த்து இரு, அவங்கள்ட்ட கொஞ்சம் ரொம்ப ரொம்ப எய்த்துலாம் பேசிகிட்டு இருக்காத. இதுக்கு தான் நான் சொல்கிறேன், உனக்கு பிடிச்சா அங்கே இருமா, இல்லைன்னா கிளம்பி நம்ம வீட்டுக்கு வாமான்னு சொல்கிறேன். இல்லைனா நம்ம ஃப்ளாட் ஒன்று இருக்குல்ல, அங்கே போய் தனியாக இருக்குன்னு சொல்கிறேன். அதை விட்டுட்டு நீ என்னமோ அங்கே இருந்துக்கிட்டு ஏம்மா இப்படி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்ல, அப்படி சொன்னாங்களா, அவங்க தான் சொன்னாங்களா அதெல்லாம்? ஆமாம்மா அப்படின்னு சொல்ல, சரிம்மா நீங்கள் விடுங்க நான் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லி சுற்றி ஃபோன் வச்சிடறாங்க. அப்புறமா அந்த சைடு வரும்போது மீனாவை பார்க்குறாங்க இல்லையா, மீனாவை பார்த்தோன்னே மீனா கூப்பிட்டு பேசுறாங்க சுத்தி அம்மா. மீனா பார்த்த உடனே மீனா அப்படின்னு சொன்னதும், ஆ அம்மா நல்லா இருக்கீங்களா, எப்படிம்மா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா போய் பேசுகிறாங்க. ஆ என்னம்மா ஆச்சு, உங்கள் வீட்டில் என்னதாம்மா பிரச்சனை மீனா அப்படின்னு கேட்க, ஏம்மா என்ன பிரச்சனை, என்னாச்சு? இல்லைம்மா சுத்தி என்னமோ உங்கள் அத்தைக்கிட்ட கொஞ்சம் அதிகமாக பேசிகிட்டு இருக்காராமே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஐயோ யாரும்மா அப்படி சொன்னது உங்கள்கிட்ட? உங்கள் அத்தை தாம்மா சொன்னாங்க அப்படின்னு சொன்னதும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சுத்தியை பற்றி உங்களுக்கு தெரியாதா, எதாக இருந்தாலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசுவாங்க, அது வந்து எங்கள் அத்தைக்கு பிடிக்கல, அதனால அப்படி சொல்லியிருப்பாங்கம்மா அப்படின்னு சொன்னதும், சரி சரிம்மா நீ கொஞ்சம் சுத்திக்கிட்ட அளவுக்கு அதிகமாக பேசாதம்மா, எனக்கு நீ பேசுனதால தான் சுத்தி அப்படி பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி உங்கள் அத்தை சொல்கிறாங்க. ஸோ உன்னால் சுத்தியோட வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாது பார்த்தியா, ஸோ நீ தான் அப்படி பேசணும்னா ஏம்மா சுத்தியும் அப்படி ஏற்றி விட்டு பேச வைக்கிற அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன எல்லாத்தையுமே மீனாட்ட சொல்லவும் மீனாவுக்கு கொஞ்சம் கோவம் வந்துடுது. ஐயோ நான் வந்து சுத்திக்கு சொல்லி கொடுத்து பேசுகிறேன்னா இதெல்லாம் யாரும்மா சொன்னா உங்களுக்கு அப்படின்னு கேட்க, எல்லாமே உங்கள் அத்தை தான் சொன்னாங்க. ஸோ ஒன்னால சுத்தியோட வாழ்க்கை கெட்டு போச்சு அப்படின்னா நான் அதை பார்த்துட்டு இருக்க முடியாதுமா, பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இது மீனாவுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. நேராக வீட்டுக்கு வந்த மீனா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ தான் முத்து வீட்டுக்குள்ளே வராரு. வந்த உடனே என்ன மீனா ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு கேட்க, மீனா உடனே முதல்ல சமாளிக்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் தலைவலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முத்து விடவே இல்லை. எனக்கு தெரியும் மீனா, ஏதோ நடந்திருக்கு, என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி கேட்கும்போது மீனா நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஸோ வீட்டில் சுற்றி எய்த்து எய்த்து பேசுறதுக்கு முக்கியமான காரணமே நான் வந்து சப்போர்ட் பண்ணி நான் தான் சொல்லி கொடுத்து பேச வைக்கிறேனா அப்படின்னு உங்கள் அம்மா போயிட்டு அவங்க அம்மாட்ட சொல்லி அவங்க அம்மா வந்து என்னை திட்டிட்டாங்க, இதெல்லாம் எனக்கு தேவையாங்க அப்படின்னு சொல்லி மீனா பேசி அழுத உடனே முத்து செம்ம காண்டாடுறாரு. உடனே முத்து ஏஞ்சி வராரு. வந்து எங்கே அந்த பழக்குரல், எங்கே அந்த பழக்குரல்னு ரவிட்ட கேட்க, ரூமில் தாண்டா இருக்கா, ஏன் என்னாச்சுன்னு கேட்கவும் உடனே நேராக ரூமுக்கு போகிறாரு. போன உடனே சுற்றிட்டு கத்துறாங்க முத்து, ஏய் பழக்குரல், இது மாதிரி மீனா தான் உன்னை ஏற்றி விட்டு உன்னை பேச வைக்கிறாளா, ஆ சொல்லு, எதுக்கு தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்கள் அம்மாவுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக வந்து மீனாவை திட்டணும், நீ பேசுகிற அப்படின்னா அது உன்னுடைய விருப்பம், நீ பேசுகிற, ஸோ அது வந்து உங்கள் அம்மா உன்னை தான் கேட்கணும், ஆனால் என்ன என் பொண்டாட்டி கேட்கறதுக்கு என்ன அவசியம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி முத்து பயங்கரமாக கத்துறாரு. உடனே சுற்றி சொல்கிறாங்க, ஆ நான் வந்து மீனாக்கா தான் சொன்னேனா, இல்லை இல்லை எங்கள் அம்மா மீனாக்கா சொன்னாங்க அப்படின்னா எதுக்காக சொன்னாங்க, இப்போது ஆன்ட்டிக்கு இடுப்பு உடஞ்சது போஸ்ட்டு போட்டதெல்லாம் எப்படி எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சுச்சு யோசிங்க முத்து, ஏன்னா உங்கள் அம்மா தான் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் அம்மா சொன்னனால தான் எங்கள் அம்மாவுக்கு தெரிய வந்துச்சு. அப்போது நான் என்ன பண்ணதில்ல, நான் எதுவுமே பண்ணல, நான் போய் எங்கள் அம்மாட்ட சொன்னா இல்லை நான் போய் உங்கள் அம்மாட்ட சொன்னேன்னா எனக்கு இதெல்லாம் மீனா சொல்லி கொடுத்து பண்ணுறாள் அப்படின்னு சொன்னதும் விஜயாவுக்கு அப்போது விஜயா தான் பண்ணா அப்படிங்கிறது முத்துக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. நேராக வெளில வர்றாரு. உங்களுக்கு வெக்கமா இல்லையா, எதுக்கு இந்த பழு பழிச்சிட்டு இருக்கீங்க, யார் என்ன பண்ணாலுமே என் பொண்டாட்டி தான் காரணமா அப்படின்னு சொல்ல, உடனே விஜயா என்னடா இன்னும் ரொம்ப வாய் பேசிகிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க. உடனே சுத்தியும் வந்துடுறாங்க.
ஆமாம், இந்த மீனா சேர்ந்து தானே சுதிக்கு இவ்வளோ வேலை கற்றுக் கொடுத்துருக்கா, அதனால தான் இன்றைக்கி நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன், எல்லாத்துக்கும் காரணம் மீனா தானே அப்படின்னு சொல்லுவோம். சுத்தி ஒன்று, ஆண்டி தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காதுங்க ஆண்டி, இந்த இடத்துல மீனா என்ன பண்ணாங்க, ம் அன்னைக்கு விளையாட்டாக பண்ணது நீங்கள் விளையாட்டாக விழுந்துட்டீங்க, அவ்வளோதான். நான் வந்து உங்களை பயமுறுத்த போகிறேன்னு சொல்லும்போது மீனா அதெல்லாம் வேண்டான்னு சொல்லி தடுத்தாங்க. நான் தான் ஒரு ஃபன்னுக்காக பண்ணேன். இதில் மீனா எந்த ஒரு தலையும் பண்ணவே இல்லை. அப்படி இருக்கும்போது நான் பண்ணுற எல்லாத்துக்கும் எதுக்கு நீங்கள் மீனாவை இழுத்துக்கிறீங்க? உங்களுக்கு மீனாவை பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தாராளமாக மீனாவை திட்டுங்க, தப்பு இல்லை. ஆனால் நான் பண்ணுற எல்லாத்தையும் மீனா தான் பண்ணாங்கன்னு சொல்லி எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை பண்ணுறீங்க? இங்கே நடந்த பிரச்சனை உங்களுக்கு நான் பண்ணுறது ஒன்று பிடிக்கல அப்படின்னா நீங்கள் நேராக என்கிட்டே கேட்கலாம். ஆனால் என்னை பார்த்தா அந்த சிங்கம் மாதிரி தெரியுதா புலி மாதிரி தெரியுதா? நீங்கள் என்னை விட்டுட்டு போய் எங்கள் அம்மாட்ட போய் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவோம். சுத்தி பேசுறதை பார்த்த ரோகிணி ஒன்று, என்ன சுதி இப்படி ஆண்டி எல்லா முடியும் ஏற்றி ஏற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே, ரோகிணி இதுக்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத வேலை, எனக்கு ஃபஸ்ட்டு உங்கள் மேலே தான் கோவம் வந்துச்சு. ஏன் சுதி, நான் என்ன பண்ண உங்களை? ஆமாம், ஆன்ட்டி தான் ஏதோ புரியாமல் போய் எங்கள் அம்மாட்ட பேசுகிறாங்க, நீங்கள் ஏன் ரோகிணி கூட போகிறீங்க? உங்களுக்கு தெரியாதா? படித்த பொண்ணு தானே நீங்கள், சொல்லியிருக்கலாம் நீங்கள் அப்பயே. ஏன் ஏன் ஆண்டி இதெல்லாம் போய் அங்கே சொல்கிறீங்க? நம்ம சுதி தான் சொன்னால், சுதி தானே பண்ணுறா, சுதியவே கூப்பிட்டு கேட்கலான்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கணும் ரோகிணி. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, ஆன்ட்டி கூட சேர்ந்து ஜால்ரா போட்டுட்டு நீங்கள் போய் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவோம். சுதி நீ ரொம்ப பேசிகிட்டு இருக்க சுதி அப்படின்னு சொல்ல உடனே சுதி சொல்கிறாங்க, என்ன ரோகிணி என்ன ரொம்ப பேசுகிறேன்? அப்போது ஒருத்தவங்களுக்கு ஒரு மேலே பிரச்சனை பிடிக்கல அப்படின்னா அவங்கள்ட்ட பேசாமல் அடுத்தவங்கள்ட்ட போய் சொல்லலாமா? அப்போ எனக்கு கூட தான் உங்க மேலே சந்தேகமாக இருக்குது. நீங்கள் உங்கள் அப்பா மலேசியாவில் இருக்கான்னு சொல்கிறீங்க, மலேசியாவிலேயே தான் வேலை பார்த்துட்டு இருக்கான்னு சொல்கிறீங்க, ஒரு ஃபோட்டோட காட்டினது கிடையாது, இது வரைக்கும் அவர் இந்த வீட்டுக்கு வந்ததும் கிடையாது. மலேசியாவில் எங்கே இருக்காரு? என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் மலேசியா நிறைய பேர் இருக்காங்க. நீ இப்போ நான் இப்பயே சொல்லி அவங்கள எங்கே இருக்கான்னு சொல்லி பார்க்க சொல்லவா? சொல்ல சொல்லட்டுமா ரோகிணி அப்படின்னு கேட்டோன்னே ரோகிணிக்கு குப்புன்னு வேர்த்து போகுது. ஐயோ இவள்கிட்ட வாயை விட்டு தேவையில்லா பிரச்சனை போலுக்கு, இவ உடனே இப்பயே ஆள் விட்டு விசாரிக்கணும்னு சொல்லி தேவையில்லா பிரச்சனை இழுத்து விட்டானா நம்ம பொழப்பு போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே சுதி நான் என்ன நான் கூட ஆன்ட்டி கூப்பிட்டாங்கன்னு போனேன் அவ்வளோதான், நான் எதுவும் தப்பு பண்ணல, நான் அதெல்லாம் போன தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லவும் உடனே விஜயா, நீ ஆமா இவள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குற? ஏய் சுதி இப்போ என்ன பண்ணுங்க, நீ நீயும் மீனாவும் சேர்ந்து தான் அவளை வச்சு பிரச்சனை பண்ணீங்க, அதனால தான் நான் போய் சொன்னேன்னு சொல்லவும் உடனே இந்த இடத்துல சுதி, ஆண்டி திரும்ப திரும்ப அதே சொல்லாதீங்க, எனக்கு பிடிச்சிருந்துச்சி பண்ணேன், நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரைட் அண்ட் ஃபார்வர்டாக என்ன மாதிரி நேராக மூஞ்சுக்கு நேராக சொல்லிடுங்க. நான் ரவி அழைச்சிட்டு தனி கொடுத்தன போய்க்கிறேன், இல்லைன்னா எங்கள் அம்மா கூப்பிட்டுருக்காங்க, நான் எங்கள் அம்மா கூட போய்க்கிறேன், அதை விட்டுட்டு அவங்க சொல்லி தான் பண்ணேன் இவங்க சொல்லி தான் பண்ணேன்னு சொல்லி தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணிருக்காத ஆண்டி அப்படின்னு சொல்லி சுதி சொன்ன உடனே விஜயாவுக்கு, ஏய் சுதி என்னம்மா எது சொன்னாலுமே நீ வந்து தனி கொடுத்தன போன தனி கொடுத்தப்போ அதே சொல்லிட்டு இருக்க. ஆமாம் ஆண்டி நான் ஃபஸ்ட்டு அப்படி தானே இருந்தேன், ஆ ஆனால் எனக்கு உங்களுக்குலாம் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டு தான் நான் எல்லாத்தையும் இங்கே வந்தேன். ஆனால் நீங்கள் என்ன நான் பண்ணுற எல்லாத்துக்குமே காரணம் மீனா தான் மீனான்னு சொல்லி அவங்கள என் கூட சேர்த்து வச்சு பேசிட்டு இருக்கீங்க. அவங்க பண்ணுறது தப்புனா நீங்கள் அவங்கள பேசலாம், அவங்க வந்து உங்களை பதில் பேச மாட்றாங்க அப்படின்றதுக்காக இந்த வீட்டில் இருக்க எல்லா பிரச்சனையும் காரணம் அவங்க தான் சொல்லி புள்ளி வச்சு புள்ளி வச்சு ஏன் ஆண்டி பேசுறீங்கன்னு சொல்லுவோம். டக்குன்னு அண்ணாமலை அப்புறம் வந்துடுறாரு. வந்த உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, விஜயா நான் வந்துட்டு ஆரம்பத்துலன்னு சொல்லியிருக்கேன், உனக்கு மீனாவை பிடிக்கல, அதுக்காக விட்டுடு. மீனாவை பிடிக்கலன்னா பரவாயில்ல, ஆனால் எல்லாத்துக்கும் காரணம் மீனான்னு சொல்லி மீனாவை இழுத்து இழுத்து பேசினா அப்படின்னா இந்த வீட்டில் இதே மாதிரி பிரச்சனை வரதான் செய்யும். அப்புறம் ரவி சுதி முத்து மீனான்னு சொல்லி எல்லாருமே பிரிஞ்சு அவங்கவுங்க தனித்தனியாக போயிடுவாங்க. இந்த குடும்பத்தை உடைக்கிறதுக்கு காரணம் நீயே தான் இருப்ப. அப்படி ஒன்று நடந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன், நானும் கிளம்பி போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான் பார்த்துக்கோ விஜயா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்ல, என்னங்க எல்லாரும் என் சேர்ந்து என்னையே குறை சொல்கிறீங்க, இந்த மீனா தான் காரணம், அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லுவோம். முத்து ஒன்று, அம்மா திரும்ப திரும்ப அதே சொல்லாதீங்கம்மா, மீனா காரணம் மீனா காரணம்னு சொல்லிட்டு வேண்டாம்மா, உங்களுக்கு கூட இருக்கிற ஆள் சரியில்லை, அவங்களோட பேச்சை கேட்டுட்டு நீங்கள் தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இதோட நிப்பாட்டிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவும் போயிடுறாங்க. சுத்தி உடனே சொல்கிறாங்க, ஆண்டி உங்களுக்கு எதனா பிரச்சனைனா இனிமேல் என்கிட்ட சொல்லுங்கள், இல்லை அப்படின்னா அடுத்த டைம் இதே மாதிரி நடக்கும்போது நானும் ரவி இங்கே இருக்க மாட்டோம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி ரவி கிளம்புறாங்க. ஸோ அண்ணாமலை, உன்கிட்ட எத்தனை வாட்டி சொன்னாலும் திருந்த போகிறதில்ல விஜயா, நீ பண்ணுறதை பண்ணு, பிரச்சனை வரும்போது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அங்கேருந்து போகிறாரு. ரோஹிணி உடனே விஜயாட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா ஆண்டி, நாம் பேசின விஷயத்த இந்த சுத்தி எப்படி பில்டப் பண்ணி நாம் முத்து மீனாவும் இதை வச்சு விரட்டி விடலான்னு பார்த்தா அந்த சுத்தி இதை ஒரு ப்ளஸ் பாயிண்டாக வச்சு மாமா வரைக்கும் உங்களை ஏற்றி விட்டு வச்சிருக்கா பாருங்க ஆண்டி அப்படின்னு சொல்ல விஜயா சொல்கிறாங்க, இருக்கட்டும் ரோகிணி, இந்த சுத்திக்கு இருக்கட்டும், இந்த எல்லாத்துக்கும் காரணம் அந்த மீனா தானே, ஃபஸ்ட்டு அவளுக்கு எதனா ஒரு ஆப் அடிப்போம், அப்புறமா அந்த சுத்தியை பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி விஜயாவும் ரோகிணி பேசிகிட்டு இருக்காங்க.